வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் இந்த ஃபோட்டோவில் பார்த்துட்டு இருக்கிறது மணிசம்பாவோட கைக்குத்தல் அரிசி. இந்த அரிசி உங்களுக்கு சம்டைம்ஸ் டிஃபிகல்ட்டாக இருக்கும் குக் பண்ண. ஆல்மோஸ்ட் இது வந்து கஞ்சியாக தான் வந்து செஞ்சு சாப்பிட முடியும். இப்போ நம்மக்கிட்ட மணிசம்பாலேயே பார்த்திங்கன்னா செமி பாலிஷ்ட் அரிசி, அதாவது அரை தீட்டல் மணிசம்பா அரிசியும் கிடைக்குதுங்க. இந்த அரிசி தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த அரிசி கைக்குத்தல் அரிசி மாதிரி இல்லாமல் ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு குக் பண்ணுறதுக்கு இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக நியூட்ரியன்ஸ் எதுவுமே வந்து டெமாலிஷ் ஆகாமல் நியூட்ரியன்ஸ் ரீட்டைன் பண்ணி அரை தீட்டல் பண்ணி நாங்கள் கொடுத்துட்ருக்கோங்க. இது குக் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஜஸ்ட் ஒரு 30 நிமிஷம் வந்து அரிசி கழுவி ஊற வச்சதுக்கப்புறமா அகெயின் ஒரு 30 to 35 minutes நீங்கள் இது மாதிரி ஓப்பன் பாட்டில் குக் பண்ணாலே அரிசி உங்களுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். ஈவன் நீங்கள் குக்கரில் கூட வச்சு இந்த சாதத்தை வந்து நீங்கள் வேக வச்சு சாப்பிடலாம். சுகர் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க மணிசம்பா அரிசி. இந்த அரிசியை பற்றின டெடிக்கேட்டட் வீடியோ நம்ம சேனலில் ஆல்ரெடி இருக்குது. அதோட லிங்க்கை நான் கீழே அட்டாச் பண்ணுறேன். செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாங்க. நன்றி.